ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் யோவான் அதிகாரம் பதினான்கு இறைவசனம் பதினாறிலிருந்து பதினேழு முடிய. உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். அவரே உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது, ஏனெனில் அது அவரை காண்பதும் இல்லை, அறிவதும் இல்லை. நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள், ஏனெனில் அவர் உங்களோடு தங்கி இருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார். ஜெபம். தூய்மையின் இருப்பிடமாகிய இறைவா, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம். உம்முடைய தூய ஆவி எங்களுக்குள் குடிகொள்வதாக. அதன் வழியாக உம்முடைய மகத்துவத்தை நாங்கள் ஆத்மீக விதமாய் உணருவோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் கண் விழிக்கும்போது தூய ஆவியான எங்கள் துணையாளரிடம் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஒப்புவிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். ஏனெனில் தூய ஆவியால் விளைவது வாழ்வு. தூய ஆவியின் துணை கொண்டு நாங்கள் இறைவசனத்தை வாசிக்கும் பொழுது எங்கள் கண்கள் திறக்கப்படுகின்றன. அதன் வழியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் புது படைப்பாகின்றோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஜெப வேளையில் பங்கு கொள்ளும் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளும். அவருடைய குடும்பங்களில் சமாதானத்தின் ஆவியை அனுப்பி அருளும். என்றும் எங்கள் வாழ்வில் எங்கள் அன்பின் துணையாளராக இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும். ஆமேன்.